Friends, happy Pongal. Pongal நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் நல்லா ஹாப்பியாக இருக்கணும் என்று வேண்டி இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பொங்கல் செய்ய போகிறேன். Happy Pongal, God bless you all. இந்த பொங்கல் நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பொங்கல் தான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்திருக்கேன். குதிரைவாலி அரிசி, தேங்காய் பால், கொஞ்சம் சிறுபருப்பு, வெல்லம், தாளிப்பதற்கு நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம்ஸ் தான் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக கார்போஹைட்ரேட் லெவல் இருக்கும். அதனால் இது சுகர் பேஷண்ட்டு கூட நல்லாவே சாப்பிடலாம். நோயாளிகளுக்கும் ரொம்ப நல்லது தான். ஒரு 50 கிராம்ஸு அளவுக்கு நான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். 200 கிராம்ஸு குதிரைவாலி அரிசி, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு பச்சரிசி எல்லாம் ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு தேங்காய் பாலை புழிஞ்சு அந்த பாலை குக்கரில் ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே ஃபஸ்ட்டே நான் இந்த சிறுபருப்பும் கொஞ்சம் அரிசியும் சேர்ந்ததை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அது கொதித்ததும் இந்த குதிரைவாலி அரிசியை கொட்டி ரெண்டு கிளறு கிளறி நல்லா குக்கரை மூடி வைக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் வர்றது வரை மூடி வச்சு வேக வைக்க வேண்டும். இதை எடுத்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் தேங்காய் பாலில் குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. நம்ம தாளிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய நெய்லேயும் குட் கொலஸ்ட்ரால் தான். முந்திரி, இந்த சிறுபருப்பில் ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், கார்போஹைட்ரேட் லெஸ், கொஞ்சமாக கார்போஹைட்ரேட் இருக்குது. இந்த உணவு ஒரு ஹெல்த்தியான உணவை நம்ம எல்லோரும் செஞ்சு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் எனக்கு இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை கூட ஆற்றக்கூடிய தன்மை உண்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதும் தேங்காய் பால் ஊற்றி தான் செய்வேன். ஒரு குக்கரில் வேக வச்சுட்டு ரெண்டாக பிரிச்சிருக்கேன். சர்க்கரை பொங்கலுக்கும் வெண்பொங்கலுக்கும். வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் பெப்பர், முந்திரி, கறிவேப்பிலை, கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன், ஜீரகம் போட்டு. சர்க்கரை பொங்கலுக்கு நெய், முந்திரி, ஏலக்காய் போட்டு தாளிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேஸ்ட்டான பொங்கல், ஹாப்பி எல்லா சத்துக்களும் நிறைந்த பொங்கல். கார்போஹைட்ரேட் கொஞ்சமாக இருக்குது, சூப்பராக இருக்கும். Thank you friends, God bless you. எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டோம். Thank you, God bless you all. Comment சொல்லுங்கள்.